தேனி மதுரை சாலை பங்களாமேடு முதல் பெரியகுளம் சாலை ரயில்வே கேட் வரை நடைபெற்ற மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணியை இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேனி ஸ்டார்ஸ் ரோட்டரி கிளப் மற்றும் துளிர் பவுண்டேஷன் சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தேனி மதுரை சாலை பங்களாமேடு முதல் பழைய பேருந்து நிலையம் நேரு சிலை வழியாக பெரியகுளம் சாலை ரயில்வே கேட் வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு தேனி ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்க தலைவர் மருத்துவர் கயல்விழி ரமேஷ் தலைமை வகிக்க செயலாளர் அபிநயா, பொருளாளர் பிரியங்கா மற்றும் துளிர் பவுண்டேஷன் சார்பில் மருத்துவர் ஜீவா மற்றும் தேனி மாவட்ட மருத்துவமனை ஊரக களப்பணிகள் இணை இயக்குனர் கலைச்செல்வி, தேனி உட்கோட்ட துணைக்காவல் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நர்சிங் கல்லூரி மாணவிகள் மற்றும் துளிர் பவுண்டேஷன் மற்றும் தேனி ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.